Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஈஸியான முறையில் எப்படி நம்ம எறா தொக்கு செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு பெரிய வெங்காயம், பன்னெண்டு பல்லு பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, நெக்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு. நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். மறுபடியும் இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு வெங்காயம் பச்சை மிளகாவை போட்டு வதக்கணும். கருவேப்பிலை அப்புறம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடுத்து தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வந்தோடனே அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும். நம்ம கழுவி வச்ச ஆஃப் கேஜி ரவை அதில் சேர்த்துக்கணும். நல்லா கிளறி அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கிடணும். அவ்வளோதாங்க, ப்ரான் கிரேவி ரெடி. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.